வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசிக் கொண்டிருப்பது Jothida Mitran Sankara Narayanan. இந்த பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா பரிகாரம். மிக எளிமையான செலவே இல்லாத பரிகாரங்கள். அதாவது நம்ம வீட்டில் உள்ள சொந்தக்காரர்கள், உறவினர்கள் அவர்களை வைத்து ஒரு எளிய வகையில் பரிகாரம், அதை பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல சூரியன் வலுக்குந்தி இருந்தாலோ அல்லது சூரியன் மூலமாக ஜாதகர்களுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் வரும் பட்சத்துல அந்த சூரியனை நம்ம வலுப்படுத்துவதற்கு நம்ம வீட்டில் உள்ள அப்பா, அப்பா சார்ந்த உறவினர்கள், மாமனார், அவர் சார்ந்த உறவினர்கள் அவர்களை நன்றாக கவனித்துக் கொண்டாலே போதும், சூரியன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு எளிய தீர்வாக இது அமையும். அதே மாதிரி சந்திரன் சார்ந்த பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் உள்ள உங்களது தாயார், தாயார் சார்ந்த உறவினர்கள், மாமியார், மூத்த சகோதரிகள் இவர்களை நன்றாக பார்த்து கொண்டாலே சந்திரன் சார்ந்த அனுகூலங்கள் கிடைக்கும். அதே போன்று செவ்வாய் சார்ந்த பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் உள்ள இளைய சகோதரர்கள், சகோதரரின் உறவினர்கள் இவர்களை நன்றாக நம்ம பார்த்து கொண்டால் செவ்வாய் அனுகூலமாக செயல்பட தொடங்குவார். அதே போன்று உங்கள் ஜாதகத்தில் புதன் சார்ந்த பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் உங்கள் தாய்மாமன், தாய்மாமன் உறவுகள் அவர்களை நன்றாக கவனித்துக் கொண்டாலே புதன் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகும். உங்கள் ஜாதகத்தில் குரு சார்ந்த பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் உள்ள மூத்த சகோதரர் அவர்களையும் உங்களுக்கு ஆச்சாரிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களையும் நன்றாக அனுசரித்து சென்றாலே குரு சார்ந்த பிரச்சனைகள் அனுகூலமாக இருக்கும். சுக்கிரன் சார்ந்த பிரச்சனைகள் வரும் பட்சத்தில் கணவனாகில் மனைவி, மனைவியாகில் கணவன் அவர்கள் சார்ந்த உறவினர்களை நன்றாக அனுசரித்து சென்றால் சுக்கிரன் சார்ந்த பிரீதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போன்று சனி, உங்கள் வீட்டில் வயதானவர்கள், ஊனமுற்றோர்கள், உங்கள் வீட்டில் அன்றாடம் பணி செய்பவர்கள் இவர்களை நீங்கள் நன்றாக கவனித்து அனுசரித்து சென்றால் சனி பிரீத்தி கண்டிப்பாக கிட்டும். ராகு என்றால் தந்தை வழிபாட்டன், தந்தை வழிபாட்டி இந்த வர்க்கத்தாரை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். அதே போன்று கேது, தாய் வழிபாட்டன், தாய் வழி பாட்டி இவர்களை நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். இவ்வாறு செய்யும் பட்சத்தில் நீங்கள் வாழ்வில் அன்றாடம் செய்யக்கூடிய விஷயங்களே கிரகங்களுக்கு பிரீத்தியாக அமைந்து அந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை பயக்க கடமைப்படுவார். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை ஒரு லைக் பண்ணுங்க. என்னை பின்தொடர்ந்து வருவதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.